Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து மெயில் எப்படி அனுப்பலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மெயிலை ஓப்பன் பண்ணிக்கிடணும். நான் மெயிலை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண உடனே பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணோன்னா கீழே பாருங்கள், கம்போஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்கும் பாருங்கள் கீழே. அதை டச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் கம்போஸ், சரிங்களா? இதை வந்து டச் பண்ணணும். டச் பண்ணோன்னே மேலே நம்மளோட மெயில் ஐடி காமிக்கும். அதாவது நீங்கள் எந்த மெயிலேருந்து நீங்கள் அனுப்புகிறீங்களோ அந்த மெயில் ஐடி மேலே காமிக்கும் ஃப்ரம்முங்கிற இடத்துல, ஓகேங்களா? டூங்கிற இடத்துல வந்து என்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருக்கு அனுப்புகிறீங்களோ அவங்க மெயில் ஐடி கரெக்டாக அதில் டைப் பண்ணணும், சரிங்களா? இது மட்டும் கரெக்டாக நம்ம யாருக்கு அனுப்ப போகிறோமோ அதை வந்து கரெக்டாக தெளிவாக அதில் டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கீழே இப்போ நான் என்னோடய மெயில் ஐடி வந்து நான் இன்னொரு மெயிலேருந்து என்னோடய மெயிலுக்கு அனுப்ப போகிறேன். இப்போ நான் டூங்கிற இடத்துல அந்த மெயில் ஐடி டைப் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ சப்ஜெக்ட், ஓகேங்களா? சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல நம்ம என்னதை அனுப்ப போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக அதில் வந்து கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஃபோட்டோ அனுப்புனீங்கன்னா ஃபோட்டோ, இல்லைனா ஏதாவது ஒரு மெசேஜ், இம்பார்ட்டன்ட் மெசேஜ் அனுப்புகிறீங்கன்னா இம்பார்ட்டன்ட் மெசேஜ்னு சொல்லி போட்டு இந்த சப்ஜெக்டில் நம்ம என்ன கண்டென்ட் கொடுக்குறோமோ அதுதான் தெளிவாக அதை வந்து பார்ப்பாங்க, சரிங்களா? நம்ம வந்து நார்மலாக அதில் சப்ஜெக்டில் எதுவுமே அனுப்பலைன்னா அவங்க வந்து வேறு ஏதோ மெசேஜ்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? அதனால் நம்ம தெளிவாக சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல வந்து நீங்கள் என்ன அனுப்ப போகிறீங்க, ஃபோட்டோனா ஃபோட்டோ, இல்லைனா அதர் மெசேஜ், வேறு ஏதாவது மெசேஜ் அனுப்புறதா அதில் அனுப்பணும், ஓகேங்களா? சாரி, அதில் டைப் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ நான் ஃபோட்டோ ஒன்று அனுப்ப போகிறேன். அது எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேலே வந்து இந்த ஆரோ மார்க் மாதிரி இருக்குமோ அது பக்கத்தில் ஒரு சிம்பிள் மாதிரி இருக்கும். அதை டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து கேலரிக்குள்ளே போகும், சரிங்களா? ஆல்பம், ஓகேங்களா? நம்ம நிறைய ஃபோட்டோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம்ல, ஆல்பம் கேலரிக்குள்ளே உள்ளே போகும். இதில் நீங்கள் என்ன ஃபோட்டோ அதில் அனுப்ப போகிறீங்களோ அதை டச் பண்ணணும். டச் பண்ணணுன்னா அந்த இடத்துல கீழே வந்துடும், சரிங்களா? டச் பண்ணிவிட்டு அந்த மேலே பாருங்கள், ஒரு ப்ளூ கலரில் ஒரு ஆரோ மாதிரி பாருங்கள், அதை டச் பண்ணால் நீங்கள் யாருக்கு அனுப்புகிறீங்களோ அவங்களுக்கு சென்ட் ஆயிரும், ஓகேங்களா? இப்படி தான் நம்ம மெயில் பண்ணணும், ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் இதை வந்து மெயில் பண்ணோன்னே எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் 3 கோடு மாதிரி பாருங்க, அதை டச் பண்ணோம் அப்படின்னா கீழே சென்டுன்னு சொல்லியிருக்கும். இப்போ இருங்க காமிக்கிறேன். கீழே சென்டு அந்த இருக்கு பாருங்க. அதை டச் பண்ணோம் அப்படின்னா நம்ம யாருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நமக்கு காட்டும், சரிங்களா? சென்டுங்கிறதுல போய் நம்ம பார்க்கணும், ஓகேவா?
இப்போ நான் வந்து இந்த மெயிலுக்கு வந்து ஒரு மெயில் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிக்குது. அடுத்து அதே மாதிரி நம்ம வந்து இதை பார்த்துட்டு இப்போ வந்து அதே மெயிலை நம்ம எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறது நான் சொல்லித்தரேன். மெயில் வந்து இப்படி தான் ஃபஸ்ட்டு அனுப்பணும், சரிங்களா? நீங்கள் என்ன அனுப்புகிறீங்களோ அதை வந்து கரெக்டாக ஃப்ரம்மில் வந்து உங்கள் மெயில் ஐடி இருக்கணும். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது மொபைல்லேருந்து அனுப்புகிறீங்கன்னா கூட கரெக்டாக உங்கள் மெயில் ஐடியை போட்டு அனுப்புங்க, சரிங்களா? அது மாதிரி யாருக்கு அனுப்புகிறோமோ அது வந்து டூவில் இருக்கணும், சரிங்களா? டூவில் வந்து யாருக்கு அனுப்ப போகிறோம் அப்படிங்கிறது தெளிவாக அதில் இது பண்ணணும். இப்போ நம்ம இதெல்லாம் ஓகேங்க. இன்றைக்கி வந்து நம்ம மெயில் எப்படி அனுப்புறதுன்னு நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் நம்ம எப்படி செக் பண்ணுறது, எப்படி என்னென்ன இதெல்லாம் அதில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்லித்தரேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து ஒவ்வொரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரேன். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thanks for supporting.